வணக்கம், vanga samaikalam. நல்ல சுவையான உதிர் உதிரான எறா biriyani எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சு 200 கிராம் ரீஃபண்ட் ஆயில் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சோன்னே பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டுக்கோங்க. அது பொரிஞ்சோன்னே 2 பச்சை மிளகா போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் வேணும்னா இன்னும் கூட போட்டுக்கலாம். 1/4 கிலோ பெரிய வெங்காயத்தை நல்லா நீட் நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை போட்டு நல்லா வதக்குங்க. வெங்காயம் வதங்கும் போதே ஒரு கைப்பிடி புதினா போட்டுக்கோங்க. இப்போ இந்த பிரியாணிக்கு தேவையான கல் உப்பு போட்டுக்கோங்க. அப்போ தான் வெங்காயம் சீக்கிரம் வதங்கும். வெங்காயம் நல்லா ஒரு முக்கால் பதம் வதங்கும் போது 200 கிராம் தக்காளி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கோங்க. 50 இஞ்சி 50 பூண்டை அரைச்சி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 50 50 கிராம் இஞ்சி 50 பூண்டு 50 போட்டு அரைச்சி நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது நான் 1 கிலோ எறா வாங்கி நல்லா தோல் உரித்து கழுவி வச்சுருக்கேன். அந்த 1 கிலோ எறாவையும் போட்டு நல்லா பெரட்டி விடுங்க. இந்த எறா biriyani சாப்பிட்ற டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இந்த எறா வதங்கும் போதே இதுக்கு தேவையான மசாலாலாம் போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் வெறும் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா தூள், உப்பு காரம் உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் கூட்டி குறைச்சி போட்டுக்கலாம். நல்லா ஒரு கரண்டி ஃபுல்லாக தயிர் போட்டு வதக்கி விடுங்க. எறா நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போது நான் 2 கப்பு தண்ணி ஊற்றுறேன். நான் 1 கப்பு அரிசி எடுத்திருந்தேன். 3/4 கிலோ அரிசி எனக்கு 1 கப்பு வந்திருந்தது. அதுக்கு 2 கப்பு தண்ணி ஊற்றி அரிசியை ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். தண்ணி நல்லா கொதித்தோடனே நம்ம ஊற வச்சுருந்த அரிசியை போட்டு நல்லா கிளறி விட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சுடுங்க. முக்கால் பதம் வெந்ததுக்கப்புறம் தண்ணிலாம் கொஞ்சம் வற்றி இருக்கும். இப்போது ஒரு கிளறு கிளறி விட்டு உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஒரு லெமன் ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன். அந்த லெமனை மேலே ஊற்றி விட்டு ஒரு 2 ஸ்பூன் நெய் ஊற்றி விட்டு புதினா ஒரு கைப்பிடி மேலே அப்படியே தூவி விட்டுருங்க. தூவி விட்டு மூடி போட்டு தம்மில் ஒரு 10 நிமிஷம் வைங்க. மேலே வெயிட்டுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு 10 நிமிஷம் வச்சுட்டு திறந்து பார்த்தீங்கன்னா நல்லா கம கமன்னு வாசனையோட உதிர் உதிரான எறா biriyani ரெடிங்க. மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் எறா பிரியாணியும் மீன் வறுவலும் ரைத்தாவும் தாங்க.